அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்க அரநயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் மீனம் ராசிங்க ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம் விருச்சிகம் மீனம் ரிஷபம் மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க இவங்களுக்கு கற்பனை வளம் திரைமசாலியா இருக்காங்க சிறந்த பேச்சாறல் கொன்றவங்களா இவங்க இருக்காங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த வெற்றி அடைய ஒன்பது இவங்க கிரகங்களையும் வழிநடத்தக்கூடிய ஒரே கிரகம் சூரிய ஜாதகத்துல சூரியன் முக்கியமான கிரகங்க பன்னெண்டு மாதங்களுக்கு அப்புறம் சூரியன் ஆட்சிபலன் பெற மீனம் ராசிக்கு ஜென்மசனி போயிட்டு இருக்கு சனி வக்ரமா இருப்பதால நிறைய பேரு குழப்பத்துல இருப்பீங்க சனி சரி இல்லாததால வருமானம் பாதிக்கும் பொருளாதாரத்துல தட வரும் கடந்த இரண்டு மாதங்களாக வேலை தொழிலு கடன் பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில நிறைய இருந்திருக்கும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க யாரிடம் எப்படி பேசணும் எப்படி பழகணும் எந்த காரியத்தை எப்படி பேசி சாதிக்க வேண்டும் அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சிருப்பாங்க பயங்கரமான டேலண்டான ஆளா இருப்பாங்க இவங்க புத்திசாலியாகவும் களைய விரும்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க வாழ்க்கையில இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடோட இவங்க வாழ்ந்துட்டு தைரியம் தன்னம்பிக்கையை மட்டும் விடக்கூடாதுங்க மீனம் ராசிய பொறுத்த வரைக்கும் தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டு கைவிட்றாதீங்க உங்களால நிச்சயமா ஜெயிக்க முடியும் நீங்க பத்து பேர் மதிக்கிற மாதிரி நல்ல சிந்தனை உங்களிடம் உங்களுடைய நல்லா யோசிங்க கண்டிப்பா உங்களால முடியுங்க இந்த பொறுத்தவரை எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க வெளியில காட்டிக்க மாட்டாங்க மீனம் ராசிய பொறுத்தவரை அறிவு திறன் இவங்க கிட்ட பயங்கரமா இருக்குங்க சூரியன் ஆறாம் இடத்துல எதிரிஸ்தானத்துல இருக்காரு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட எதிரியையும் உங்களால வீழ்த்த முடியும் குரு சுயசாரம் வாங்கி பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறாரு அடுத்து பத்தாம் இடத்த பாக்குறாரு அடுத்து எட்டாம் இடத்தை பாக்குறாரு குரு உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டாருங்க வீடு இடம் வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்கிருவீங்க லோன் கேட்டா லோன் கண்டிப்பா கிடைக்குங்க கடனை அடைச்சிருவீங்க உங்க குடும்பத்துல சந்தோஷம் நெனைச்சிருக்க போகுதுங்க குலதெய்வம் எங்கயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படி நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு எதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடுங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க கும்பம் ராசிக்காரர்களே காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக காரியத்தை வீடு இடம் திருமணம் சார்ந்த விஷயம் காதல் இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுதுங்க தொழில் பண்றவங்க தைரியமா தொழில் பண்ணுங்க இனிமே தொழில உங்களுக்கு கெட்ட விஷயமே நடக்காதுங்க கேத்திரத்தில குரு இருந்து நேரா பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு இதனால உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் இந்த மாதம் மீனம் ராசிக்காரர்களே அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க அரசாங்க தேர்வுகள் எழுதுங்க ரிசல்ட் சூப்பரா இருக்குங்க அரசியல் அரசாங்க வேலை ரெண்டுமே பக்காவா உங்களுக்கு இருக்கு அரசு அனுகூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தேடித்தர போகுதுங்க மாணவர்கள் பெற்றோர்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்க போறீங்க படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க தாய் தந்தையுடைய அனுகூலம் நல்லா இருக்க போகுது உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமா சூப்பரா இருக்க போகுதுங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்கிறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில் பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு பிறந்தநாண்டைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி வெளிநாட்டுக்கு போகிறது வெளியூர் போகிறது வெளிநாட்டில் வேலை பாக்குறவங்க வேற கண்ட்ரிக்கு போகக்கூடிய யோகம் இருக்குங்க வேற கண்ட்ரியே மாறலாம் ரொம்ப நாள் ஒரே கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்க வேற வேலை மாறணும் வேற கண்ட்ரி மாறணும்னா கண்டிப்பாக மாறுவீங்க சூப்பராக இருக்க போகுதுங்க உங்களுடைய உடல்ல இருந்த நோய்கள் எதிரி பகை கடன் வேலை தடை இது எல்லாமே நீங்கி சன் சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க லாட்ரி யோகம் சிறப்பா இருக்க போகுதுங்க ஆசிரியர் வேலை இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில நீங்க முன்னேற போறீங்க பேங்க்ல வேலை பாக்குறவங்க அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஐடி வேலை செய்யறவங்க விளையாட்டு துறையில வேலை செய்யறவங்க பொறுப்பா பொறுமையா உங்க வேலைய செஞ்சுக்கிட்டு வாங்க நல்ல ஒரு வெற்றி உங்களை தேடி வர இது எல்லாமே நல்ல விஷயமா தாங்க வருது கெட்ட விஷயம் உங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இருக்கு ஜாதகத்துல தசா புத்தி மட்டும் நல்லா இருக்கான்னு பாத்துக்கங்க இது ஒரு பொது பலன் தாங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தா உங்க வாழ்க்கையில என்ன நடக்கும் அப்படிங்கறத கரெக்டா சொல்ல முடியுங்க எது வந்தாலும் நீங்க சமாளிக்க கூடிய கெப்பாசிட்டிய சூரிய பகவான் உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பாருங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க மீனம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க சுக்கிர பகவானும் இருக்காங்க பஞ்சமஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு ரணருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காங்க சப்தம கலத்திர ஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க ஆயன சயன போக ஸ்தானத்தில் சனி பகவானும் ราഹു பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை małயத்தின் மூலமாக இருநின்றின உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்திருச்சு உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் கண்ணீர் அப்படிங்கற பேச்சிக்கு துளிகூட அடங்கக்டையாதுங்க மீனம் இந்த மாதம் உடல் உபாதைகள் அகல போகுதுங்க எல்லாவற்றிலும் இருந்து வந்த போகுது வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையா இருந்துக்கோங்க தாயின் உடல் நிலையில கவனமா இருந்துக்கோங்க திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சு முடிக்கப் போறீங்க உங்க வாழ்க்கையில தடை தாமதங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல துளி கூட இடம் கிடையாதுங்க எந்த ஒரு வேலைய செய்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கோங்க தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குங்க பணவரத்து அதிகமா இருக்கும் பாக்கிகள் எல்லாமே வசூலாயிரும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும் உழைப்புக்கேற்ற பலன் தாமதமா கிடைக்குங்க குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படுங்க உறவினர்கள் வருகை இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போறது ரொம்பவும் நல்லதுங்க பெண்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் கலை துறையினருக்கு படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும் மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க மீனம் ராசி இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதம் திருமணம் தடை நீங்கி திருமணம் கைகுடி நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க நீங்க நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவிற்கு நெய் தீபம் ஏற்று வழிபாடு செய்யுங்க உங்க கையில செல்வம் சேருங்க கல்வியில மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க மீனம் ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம் கொண்டவங்களா இருக்காங்க அமைதியான குணம் இவங்க கிட்ட இருக்கு அனுசரிச்சு போறக்கூடிய குணம் இவங்க கிட்ட நிறையா இருக்கு லைஃப்ல நல்ல ஒரு மாற்றத்தை இவங்க சந்திக்க போறாங்க எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க அறிவாற்றல் நல்லா இருக்க போகுது வீடு வாங்க போறீங்க இடம் வாங்க போறீங்க வண்டி வாகனம் வாங்க போறீங்க படிப்பு தொழில் எல்லாமே சூப்பரா இருக்க போகுதுங்க வெளிநாடு போறது சுப செலவு பண்றது சுபகாரியம் அனுபவத்தை அழகா அமைச்சு கடவுள் உங்களுக்கு இந்த மாதம் உடம்பு ஆரோக்கியமா இருக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க உத்திரட்டாதியில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இனிமேல் நல்லா இருக்க போறீங்க வீடு வாங்க போறீங்க இடம் வாங்க போறீங்க வண்டி வாங்க போறீங்க வெளிநாடு போக போறீங்க படிப்புல ஒரு மாற்றம் வரப்போகுது தொழில ஒரு மாற்றம் வரப்போகுது நீத்த காரியத்தை சாதிக்க போறீங்க இரும்பு சம்பந்தப்பட்ட துறை நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை ஷேர் மார்க்கெட்டிங் கமிஷன் ஏஜென்சி துறையில இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமா இருக்க போகுதுங்க ஏழரசனி வந்தாலும் உங்க வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுங்க அடுத்ததாக நம்மளுடைய மீனம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையான குணம் அமைதியான குணம் அனுசரிச்சு போற குணம் புத்திசாலி குணம் டேலண்டானுதுங்க உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க வேலை போகுது உத்தியோகம் மாற போகுது உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுது எடுத்த காரியத்துல வெற்றி வரப்போகுது படிப்பு நல்லா இருக்க போகுது வேலை உத்தியோகம் நல்லா இருக்க போகுது வெளிநாடு யோகம் இருக்கு வெளியூர் யோகம் இருக்கு எல்லாமே சூப்பரா இருக்குங்க எது வந்தாலும் சரி தைரியமா இறங்கி போங்க உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும் ஆட்சி பெற்ற சூரிய பகவானுடைய கிரக பயிற்சி மீனம் ராசிய பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பா இருக்க போகுதுங்க மீனம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம் வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஆறு உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்